வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கானா பாடகி இசைவாணி மற்றும் பா ரஞ்சித்தை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து அமைப்புகள், பாஜக, ஐயப்ப பக்தர்கள் இப்ப ஒட்டுமொத்தமாக குரல் எழு எழுப்ப தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பல்வேறு காவல் நிலையங்கள்ல புகார் வந்து கொடுக்கப்படுது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பாடலை வந்து இசைவாணி பாடியிருக்காங்க. ஹிந்து மக்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை இழிவுபடுத்துற மாதிரியான பாடலை வந்து பாடியிருக்காங்க. அந்த பாடலுடைய வரிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று போட்ட வீடியோல டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டேன். விஷயம் என்ன, பொத்தாம் பொதுவாக ஐயப்பன் கோவிலுக்கு பெண்களை போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. சபரிமலையில இருக்கிறது மட்டும் ஐயப்பன் கோவில் கிடையாது. ஐயப்பன் கோவில் உலகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம தமிழகத்துல கோயம்புத்தூர்ல சித்தாபுதூர்ல ஐயப்பன் கோவில் இருக்கு. அங்கே ஓணம் பண்டிகையை ஒட்டி பெண்கள் கோலம் போடுவாங்க. இங்க சித்தாபுதூர் ஐயப்பன் கோவில்ல பெண்கள் எல்லா வயது சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தப்பூ கோலம் போடுவாங்க ஐயப்பன் கோவில்ல. இங்க திருச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில் வந்து ஒரு ஐயப்பன் கோவில் இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா பெண்கள் போய் வந்து சுவாமியை தரிசனம் மேற்கொள்றாங்க. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஐயப்பன் கோவில் இருக்கு. இங்க புதுக்கோட்டையில பார்த்தீங்கன்னா கீரனூர் பகுதியில் ஐயப்பன் கோவில் இருக்கு. இது மாதிரி பல்வேறு உதாரணங்களை நம்ம கொடுக்க முடியும். எல்லா ஐயப்பன் கோவில்லையும் பெண்கள் போய் ஐயப்பனை தரிசனம் மேற்கொள்றாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஐயப்பன் கோவிலுக்குள்ள பெண்களே அனுமதிக்கப்படுறது கிடையாது அப்படிங்கிறது ஒரு திட்டமிட்ட ஒரு கருத்துருவாக்கமா நான் வந்து பார்க்குறேன். சபரிமலையில மட்டும் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அது அந்த மண்ணுக்கான ஆன்மீக நம்பிக்கை. ஓகே, அதுக்குள்ள உள்ள புகுந்து அது எப்படி இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறது டெஃபினட்டா தவறு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இசைவாணி அப்படிங்கிறவங்க இப்போ பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, மற்ற மத ஆன்மீக நம்பிக்கைகளை கேள்வி கேட்க முடியுமா? அந்த விவகாரத்தில் தலையிட்டு அதை இழிவுபடுத்துற மாதிரி உங்களால பாடல் வந்து பாட முடியுமா? ஏன் திரும்பி திரும்பி ஹிந்து மதத்துடைய ஆன்மீக நம்பிக்கைகளே காயப்படுத்துறீங்க? நாங்கள் பாட்டுக்கு பேசாமல் இருக்கோம், எங்களுடைய ஆன்மீக நம்பிக்கைகளை மதிக்கிறோம், நாங்கள் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்றது கிடையாது. தாடிக்காரன் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்களுடைய ஆன்மீக நம்பிக்கைகளை காயப்படுத்தலாமா அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் இசைவாணியை இன்னும் கைது பண்ணல? கஸ்தூரியை கைது பண்றதுக்கு இரண்டு தனிப்படைகள் அமைத்து ஹைதராபாத் வேற மாநிலத்துல போய் கைது பண்ணீங்களே, ஏன் இசைவாணி மீது இன்னும் ஆக்ஷன் எடுக்கப்படல? இது மாதிரி தான் திராவிட கழகத்தை சேர்ந்த ஓவியா அப்படிங்கிறவங்க தேவேந்திர குல வேளாள மக்கள் மக்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருந்தாங்க சமீபத்தில். அந்த வீடியோ கூட வைரலா ஷேர் ஆனிச்சு. ஏன் அவங்க மேல ஆக்ஷன் வந்து எடுக்கப்படல? அப்போ பாஜகவுடைய ஆதரவாளர்கள், வலதுசாரி சிந்தனையாளர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே அவங்கள வந்து ஆக்ஷன், அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறது, அவங்கள கைது பண்றது, தனிப்படைகள்லாம் அமைத்து கைது பண்றது. திராவிடியன் ஸ்டாக்ஸ் இப்படி வந்து பேசிட்டாங்க அப்படின்னா எந்த ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லையா அப்படின்னு அடுக்கடுக்காக பல்வேறு கேள்விகள் வந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா ப ரஞ்சித்துடைய நீலம் பண்பாட்டு மையம் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, I stand with Isaivani, we stand with Isaivani, அடிப்படை உரிமையை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. வாய்க்கு வந்ததை பேசிட்டு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு சொன்னா அது நியாயமா?
அடிப்படை உரிமை இருக்கு, நம்ம பேசுறது நம்மளுடைய கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அந்த கருத்து நாகரிகமான முறையில் இருக்கணும். மற்றவங்களுடைய சென்டிமெண்ட்ஸை வந்து ஹர்ட் பண்ணிட்டு எங்களுக்கு பேச்சுரிமை இருக்கு, அடிப்படை உரிமை அப்படின்னு சொன்னால் அது டெஃபினட்டாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதான் பொதுமக்கள் மேக்சிமம் பொதுமக்களுடைய கருத்து இதுவாக தான் இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? அதிமுகவுடைய கள ஆய்வு கூட்டத்தில் அடுத்தடுத்து நிறையா அடிதடிகளை பார்க்க முடியுது. சமீபத்தில் நெல்லையில் நடந்த அதிமுக கள ஆய்வு கூட்டத்தில் தொண்டர்களுக்கு மத்தியில், நிர்வாகிகளுக்கு மத்தியில் அடிபுடி சண்டை நடந்துச்சு. அடுத்து கும்பகோணத்தில் நடந்த அதிமுக கள ஆய்வு கூட்டத்தில் அடிபுடி சண்டை நடந்துச்சு. இப்போ மதுரையில் செல்லூர் ராஜு அவர்கள் தலைமையில் நடந்த அதிமுக கள ஆய்வு கூட்டத்தில் அடிபுடி சண்டை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். சமீபத்தில் எஸ்பி வேலுமணி நயினார் நாகேந்திரனை அவருடைய வீட்டில் வந்து சந்திச்சிருந்தாரு. இது ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி அவர்கள்லாம் தொடர்ந்து பாஜகவோடு கூட்டணி வேணும் அப்படிங்கிறத இபிஎஸ் கிட்ட தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் Jayakumar, C V Shanmugam, Munusamy, K P Munusamy இவங்க தான் பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடாது அதிமுக அப்படிங்கிறதுல இவங்க இருக்காங்க. அப்போ அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கிடையே சில டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. ஒரு தரப்பினர் பாஜகவோடு கூட்டணி வேணும்னு சொல்றாங்க, அதுல பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாம் வராங்க. இன்னொரு தரப்பினர் வேண்டாம்னு சொல்றாங்க, அதுல தான் சி வி சண்முகம், ஜெயக்குமார்லாம் வராங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்ப எஸ்பி வேலுமணி நயினார் நாகேந்திரனுடைய வீட்டுக்கு வந்து போன பிறகு ஒரு பெரிய பரபரப்பாக வந்து பேசப்பட்டுச்சு. இப்போ எஸ்பி வேலுமணி பாஜக வந்து சேர போறாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருந்துச்சு. எஸ்பி வேலுமணி என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இல்ல நயினார் நாகேந்திரன் என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய இல்ல திருமண விழாவுக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. ஓகே, அதுவும் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் அதிமுகல ஏக்நாத் ஏக்நாத் ஷிண்டே மாதிரி சிவசேனால வெளியே வந்து சிவசேனால இருந்து வெளியே வந்து ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்ணாரு? இப்போ பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா துவம்சம் ஆயிருச்சு. அது மாதிரி அதிமுகல இருந்து எந்த சிண்டே வெளியே வர போறாங்க, எந்த ஏக்நாத் வெளியே வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக சில கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.